வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கக்கோரி பள்ளிப்பட்டியில் வருவாய் கிராம ஊழியர்கள் பணிகளை புறக்கணித்து காத்திருப்பு போராட்டம். தேர்தலுக்கு முன் முதல்வர் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என வலியுறுத்தல். வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தினர் இன்று தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநிலம் முழுவதும் உள்ள கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் சந்திரசேகர் தலைமை தாங்கினார். இதில் 100க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை ஊழியர்கள் கலந்து கொண்டு தங்கள் பணிகளை புறக்கணித்ததோடு சட்டையில் கருப்பு பேட்ஜ் அணிந்து வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அமர்ந்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அப்போது பேசிய நிர்வாகிகள், வரவிருக்கும் தேர்தலுக்கு முன்பாக தமிழக முதல்வர் எங்கள் மாநில தலைவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், எங்கள் கோரிக்கையான காலமுறை ஊதியத்தை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவ்வாறு அழைத்து பேசாவிட்டால் மாநிலம் முழுவதும் பல்வேறு கட்ட போராட்டங்கள் தீவிரப்படுத்தப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தனர். தொடர்ந்து கோஷங்கள் எழுப்பப்பட்டதால் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. செய்திகளுக்காக நிருபர் ஏ. புரந்தர், பள்ளிப்பட்டு.
பாதையிலே,
நீங்கள் காட்டிய பாதையிலே,
நீங்கள் காட்டிய பாதையிலே,
சங்க கொடியை உயர்த்தி பிடித்து,
சங்க கொடியை உயர்த்தி பிடித்து,
சங்க கொடியை உயர்த்தி பிடித்து,
சங்க கொடியை உயர்த்தி பிடித்து,
நாங்களும் வருவோம் தோழர்களே,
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 நாங்களும் வருவோம் தோழர்களே.
வீண் போகாது, வீண் போகாது,
வீண் போகாது, வீண் போகாது,
உங்கள் தியாகம் வீண் போகாது,
உங்கள் தியாகம் வீண் போகாது,
உங்கள் தியாகம் வீண் போகாது,
உங்கள் தியாகம் வீண் போகாது.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, மாநில அரசே,
தமிழக அரசே, மாநில அரசே,
வருவாய் கிராம ஊழியர்களின்
வருவாய் கிராம ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கை,
வருவாய் 30 ஆண்டு கோரிக்கை,
30 ஆண்டு கோரிக்கை,
30 ஆண்டு கோரிக்கை,
30 ஆண்டு கோரிக்கை,
வாழ்வாதார கோரிக்கை,
வாழ்வாதார கோரிக்கை.
வரையறுக்கப்பட்ட கால.